உணவை வீணடிக்காதீர். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம ஒரு எளிமையாக பிரண்டையில் தோசை செய்கிறோம். இந்த தோசை பிரண்டை தோசை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் இது வந்து சாப்பிட வேண்டிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா வஜ்ரவல்லின்னு ஒரு பேரும் உண்டு. இது எலும்புக்கு, அதே டைமில் வயிற்றுக்குள்ள வந்து அல்சரு, புண்ணு, செரிமானம் ஆகாதது, வயிற்று சூட்டு வலி, இதெல்லாமே இது வந்து நிவர்த்தி பண்ணும். அதே அளவில் பார்த்திங்கன்னா டிரைவருக்கு, அதாவது காலை வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் ஆக்சிலேட்டர் மிதிச்சிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த கால் கடுப்பெல்லாம் குறைக்கும், மூட்டு வலியெல்லாம் குறைக்கும். இந்த மாதிரி ரெண்டு கட்டு பிரண்டை வாங்கிக்கோங்க. இந்த பிரண்டை நாலு நாலு தவணை பிரண்டை. இது பார்த்திங்கன்னா பட்டையாக நாலு பட்டை இருக்கும், அந்த நாலு வரம்பு இருக்கும் அதுக்கு. இந்த பிரண்டையை வந்து நல்லா கொழுந்து பிரண்டையாக வாங்கிக்கணும். தோசை ஊற்றுறதுனா நல்லா கொழுந்தாக இருக்கணும். அந்த முனியில் இருக்க ரெண்டு தவணை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அதிலேருந்து இலைகள், அதில் பார்த்திங்கன்னா காம்பெல்லாம் நீட்டாப்பில் இருக்கும். அதெல்லாம் எடுத்து இப்படி உடைச்சிங்கன்னா வெண்டிக்காய் உடையிற மாதிரி பட்டுன்னு உடையும். இப்படி இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் முத்துனது, நார் நாராக இருக்கும், தோசை வராது. இந்த மாதிரி உடையும். இந்த மாதிரி முனியில் இருக்கக்கூடிய ரெண்டு தவணையை மட்டும் இந்த மாதிரி எடுத்துங்க. தோசைக்காக தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுங்க. இந்த பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் எக்ஸசைஸ் பண்ணுறவங்கெல்லாம் இது சாப்பிட்ணும். பெண்கள் கண்டிப்பாக சாப்பிட்ணும். இப்போ எடுத்து வச்ச பிரண்டையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிங்க. வாரத்தில் ஒரு நாள் பிரண்டையில் ஏதாவது ஒன்று ஊறுகாயோ இல்லை தொக்கோ இது மாதிரி தோசையோ ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் அந்த பிரண்டையை உணவில் எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த எலும்பு நல்லா ஊர்ஜிதமாக இருக்கும். இந்த மாதிரி தூள் தூளாக வெட்டி எடுத்து வச்சுருங்க. தூள் தூளாக வெட்டி எடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகும், சட்டுன்னு வெந்து போயிடும். ரொம்ப முத்தினதாக இருந்தால் நார் நாராக இருக்கும். இப்போ நம்ம அந்த பிரண்டையை வெட்டி எடுத்து வச்சுட்டோம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுங்க. அந்த கடாய் சூடு வந்தோடனே நெய் போட்டுக்குங்க. அதில் நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுங்க. இந்த நெய் போட்டு இந்த நெய் நல்லா உருகிடணும். உருகி எண்ணெய் மாதிரி வந்துடணும். இந்த மாதிரி நெய்யை போட்டு நல்லா உருகி வரணும். அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கணும். நெய் போட்டிங்கன்னா அது வதங்குற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நெய் நல்லா உருகின பிறகு நம்ம அந்த சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க பிரண்டையை சேர்த்துங்க.
சுத்தம் பண்ண பிரண்டையை சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணி தூளாக வெட்டி வச்சுருப்போம். இதை சேர்த்துங்க. நாற்பது வயசு ஆயிட்டுனாவே இந்த பிரண்டையை சேர்த்துக்கணும் உணவில். இப்போ அந்த பிரண்டையோட நறுக்கி சேர்த்த பிரண்டையோட பச்சை மிளகாய் ஒரு மூணு மிளகாய் பச்சை மிளகாய் போட்டுங்க. போட்டு இதை நல்லா வதக்கணும். நெய்யில் போட்டு பச்சை மிளகாயும் அதையும் பிரண்டையும் நல்லா வதக்கிடுங்க. அது கூட கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. ஒரு கத்து கொத்தமல்லி தழை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுங்க. போட்டு இதை நல்லா வதக்குங்க. இது மாதிரி நல்லா வதக்கி விடணும். இது வதக்கும் போதே அந்த பிரண்டையோட பச்சை நறுமணம்லாம் போயிடணும். அந்த அளவுக்கு வதக்கணும். நல்லா புளிப்பு காரம் அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு இப்போ நம்ம வந்து அது கொஞ்சம் நார்மலாக ஒரு பத்து சதவிகிதம் வதங்கின பிறகு ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ மிளகு ஜீரகம்லாம் சேர்த்தோன்னே இன்னும் நல்லா ஃப்ளேவராக நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஏழு பல் பூண்டு பூண்டு சேர்த்துங்க. பூண்டு அப்படியே தோலோடையும் சேர்த்துக்கலாம், உரிக்க வேண்டியதில்லை. தோலோடையும் சேர்த்து இதை அந்த பூண்டெல்லாம் நல்லா வதக்கணும். இப்போ அருமையாக இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். வதக்கும் போது அவ்வளோ வாசமாக இருக்கும் இது. அப்போ நல்லா இந்த மாதிரி நெய்யில் வதங்கினோன்னே உங்களை தோசை செய்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தோசை ஊற்றுறதுக்கும் நல்லா பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ அந்த வதக்கினதை நல்லா ஆற வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்ச பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். நல்லா ஆறின பிறகு சேர்த்துங்க, சூட்டோடு சேர்க்க வேண்டாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து இதுக்கு தேவையான ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, இதுக்கு தேவையான உப்பு இதுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்து அது கூட தண்ணி, இது கூட தண்ணி வந்து ஒரு கு ஒரு குழிக்கரண்டி தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்சி ஜாரை மூடி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சட்னி பதத்துக்கு நல்லா அதில் திப்பியெல்லாம் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிடணும். நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு நல்ல பேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தீங்கன்னா தான் தோசை ஊற்ற முடியும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நீங்கள் ரொம்ப அதிக அளவில் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்றமான அளவில் நீங்கள் அரைச்சிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அதுக்கு ஊற்றுறதுக்கு தோசை மாவு, தோசை ஊற்றுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு கரண்டி தோசை மாவு எடுத்துங்க. எடுத்து இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த பிரண்டை வதக்கி அரைச்சி வச்சுருக்க பிரண்டையை இதில் சேர்த்துருங்க. சேர்த்து இந்த நல்லா இந்த தோசை மாவோடு இந்த பிரண்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கலக்காமலாம் திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் எவ்வளவு பிரண்டை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த தோசை மாவு எடுத்துங்க. நல்லா நைஸாக அரைச்ச மாவாக இருக்கணும், இல்லைன்னா தோசை வராது. இந்த மாதிரி நல்லா அதை கலந்து அப்படியே கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்து வச்ச பிறகு அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருங்க. இரும்பு கல், கனமான கல்லாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். தண்டவாள கல்லாக இருந்தால் இன்னும் அப்படியே பார்த்திங்கன்னா ஒட்டாமல் அப்படியே பேப்பர் மாதிரி வரும். இந்த கல் சூடு வந்தோடனே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுங்க. நெய் போட்டு நெய் உருகுனோன்னே ஒரு கத்திரிக்காயை வெட்டி இந்த மாதிரி நல்லா அந்த தோசைக்கல்லை முழுக்க தடவி விட்டுடுங்க. நெய்யை தடவி விட்டுடுறோம். நெய்யை இது மாதிரி தடவின பிறகு நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இந்த மாதிரி அடித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கல்லில் அப்படியே மோண்டு தோசை வார்க்க வேண்டியதுதான். இந்த தோசை ஊற்றிடுங்க. இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி சென்டராக அப்படியே ஊற்றி இப்போ இந்த மாதிரி நல்லா அதை தேய்ச்சி விட்டுறணும். அடி கரண்டியோட அடிப்பகுதியால் தேய்ச்சி விட்டிங்கன்னா நைஸாக தேய்ச்சி விட்டுருங்க. அந்த தோசைக்கல்ல அப்படியே அந்த தோசையை ஊற்றி விட்ட பிறகு இது அருமையாக அப்படியே வெந்து வரணும். இதுக்கு இது மேலே சுற்றி எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்குங்க, இல்லைன்னா நெய் விட்டுக்குங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இதை சுற்றி எண்ணெய் விட்ட பிறகு நல்லா வெந்து வரணும். அது ஒரு மூணு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து மேலே மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா எண்ணெய் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு நிமிஷத்துலேயே வெந்துடும். இந்த மாதிரி மூடி போட்டு மூடி அதை ஒரு நிமிஷத்தில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு தோசை. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக சூப்பராக நல்லா பார்த்தீங்கன்னா கம கமன்னு அந்த வாசம் இருக்கும். நம்ம மிளகு ஜீரகமெல்லாம் அதில் போட்டிருக்கோம். அதே போல் பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம். நல்லா காரமாக சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசை அவ்வளவு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். இந்த மாதிரி தோசையை அப்படியே ஊற்றி நல்லா வெந்த பிறகு கரண்டியால் அப்படி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். அப்படியே லா இலகுவாக உங்களுக்கு எடுக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் அழகாக வந்துடும். இந்த மாதிரி இங்கே அதை ஓரத்தெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே அந்த தோசையை பெரட்டி போட்டுக்குங்க. இந்த மாதிரி எடுத்து பெரட்டி போட்டுங்க. மேல் பக்கத்தில் சரியாக வேகாமல் இருந்துச்சுன்னா அது நல்லா வெந்து போயிடும். இதுக்காக இப்படி எடுத்து அழகாக எடுத்து பெரட்டலாம். உங்களுக்கு அதில் எந்த சிரமமே இருக்காது. எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். நல்லா கனமான இரும்பு கல்லாக இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக விட்ருங்க. நல்லா இது மாதிரி வேக விடணும். வேக விட்ட பிறகு நல்லா நெய் போட்டிருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து விட்டு நீங்கள் அதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. இந்த மாதிரி எடுத்து இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். இப்போ அற்புதமாக நமக்கு பிரண்டை தோசை ஹைலைட்டாக டெலிஷியஸாக சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இது கொடுக்கணும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு, விளையாடுறவங்க, அதே போல் பார்த்திங்கன்னா லாங் டிரைவிங் பண்ணுறவங்க, இதெல்லாம் அவங்க இந்த பிரண்டை கவனமாக பெண்கள் முதல் முதற்கண்டு இதை சாப்பிடணும். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கையாவது இது உணவில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி மீதம் இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் தோசை ஊற்றி அதை சுற்றி எண்ணெய் விட்டு இது மாதிரி எடுத்திங்கன்னா அற்புதமாக அந்த தோசை, பிரண்டை தோசை ரொம்ப ஹைலைட்டாக டெலிஷியஸாக ரொம்ப வித்தியாசமான முறையில் இந்த பிரண்டையை நம்ம ஊறுகாய் செய்வோம், தொக்கு செய்வோம், அதே போல் சட்னிஸ், அதே போல் ரசம், சூப்பு இதெல்லாம் பண்ணலாம்.
தாமதமாகும். கருவி.
இப்போ நம்ம தோசை பண்ணியிருக்கோம். இதே போல் அந்த பிரண்டை தோசையை மேலே ஊற்றி விட்டு நம்ம அந்த பிரண்டை வதக்கின பிரண்டை நல்லாயிருக்கும் அப்படியே அதை இது மேலே அப்படியே தூவி விட்டு உங்களுக்கு இதை அப்படியே எடுத்து இந்த தோசையை நல்லா மடக்கி அதை கொடுத்தீங்கன்னா அப்படியே பொடி போட்டது மாதிரி இருக்கும். இதை சுற்றி எண்ணெய் விட்டு இது நல்லா வெந்தோன்னே அப்படியே மடக்கி உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே போல் பரிமாறினீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி இதெல்லாம் இதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹைலைட்டான இந்த பிரண்டை சூப்பராக நம்ம வந்து ஒரு வித்தியாசமான முறையில் தோசையாக பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் தோசையாக பண்ணி சாப்பிடுங்க. இது உங்களுக்கு அவ்வளவு உடம்புக்கு நல்லது. எலும்புக்கு, உங்களுடைய பார்த்திங்கன்னா வயிற்றுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வயிற்றில் புண்ணு இருந்தாலாம் கூட இது அதை வந்து குணப்படுத்தும். அந்த அளவுக்கு இது வந்து பிரண்டை வந்து ஒவ்வொருத்தரும் உணவில் சேர்த்துக்க வேண்டியது, சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பிரண்டையில் தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ஹைலைட்டாக சூப்பராக நமக்கு தோசை வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசைக்கு வந்து நம்ம வேறு எதுவுமே வச்சுக்க போகிறதில்ல, கெட்டி சட்னி மட்டும்தான் அதுக்கு வச்சுக்க போகிறோம். இந்த தோசைக்கு நம்ம கெட்டி சட்னி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த சட்னி இந்த தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தரும் பத்து தோசை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கெட்டி சட்னி இந்த பிரண்டை தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிரண்டை தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதுபோல் நீங்களும் பிரண்டையில் தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்ணும். சாப்பிட்டு பாருங்கள். அதே ஜுரம் அடிக்குதுனாலும் இந்த மாதிரி பிரண்டையில் நீங்கள் தோசையோ சட்னியோ துவையலோ செஞ்சு துவையலோ செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த ஜுரம் குறையும். நல்லா பார்த்தீங்கன்னா ரத்த விருத்தி ஆகும். எலும்பு போன்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எலும்பில் வந்து உங்களுக்கு நல்லா எலும்பு உறுதியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரண்டையில் தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.